நண்பர்கள் அனைவருக்கும் டெக்மார்ட் சோலாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர் பக்கத்தில் பரமத்திங்கிற ஊரில் கஸ்டமருக்கு 5 கிலோவாட் இன்வெர்ட்டர் போட்டு ஒரு 4 கிலோவாட் பேனலில் டிசிஆர் பேனல் ஆன்கிரிட் பேனல் போட்டு உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் தான் கஸ்டமரோட வீடு. நாங்கள் காலையிலேயே இதே மாதிரியே எப்போ போல் ரெகுலராக போடுற மாதிரி ஒரு 6 to 7 மணிக்கெல்லாம் நாங்கள் போயிட்டோம். இவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து ரெண்டாவது ஃப்ளோருங்கிறனால வந்து ஹைட் அதிகமாக போட்டோம்னா காற்று வந்தால் என்ன பண்ணுறதுன்னு கஸ்டமர் கொஞ்சம் ஃபீல் பண்ணார். அதனால வந்து நாங்கள் வந்து லோ ரூஃபிங் போட்டுவிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு லைன் ஃபுல்லாக வந்து 6 பேனலும், அடுத்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேனலும் போட்டு கொடுத்துருக்கோம். ஏன் இப்படி போட்டு கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஸ்பேஸில் வந்து மீதியெல்லாம் வந்து அவங்க வந்து கஸ்டமர் மேலே மொட்டை மாடி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சைடில் போட்டுவிட்டா அவங்களுக்கு வந்து பேனலும் போட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிற இதில் தான் வந்து நாங்கள் போட்டு கொடுத்தோம். ஒவ்வொரு பேனலோட வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 525 வாட்ஸு. மொத்தமாக 8 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். 4 கிலோவாட்டில் போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து அவங்களுக்கு கஸ்டமருக்கு வர சப்சிடி என்னென்னு பார்த்தீங்கன்னா 78,000 வரும். ஏன் அப்படின்னா 3 கிலோவாட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் 78,000 வரும். அவங்க யூசேஜ் எப்படின்னா 3 ஏசி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 3 ஏசி மோட்ரு எல்லாமே யூஸ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோவாட்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8,000 9,000 கரண்ட் பில் வருதுனாலும் உங்களுக்கு வந்து அந்த கரண்ட் பில் வந்து உங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜ் மட்டும்தான் வரும். மேலே வந்து உங்களுக்கு அந்த 8,000 9,000 கரண்ட் பில் கண்டிப்பாக வராது. கஸ்டமருக்கு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனு. அதே மாதிரியே மேலே நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்காவாக எர்த்திங் அடிச்சுட்டு 3 எர்த்திங் எதுக்குன்னா வந்து பேனல் எர்த்திங்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்னிங் அரெஸ்டருக்கு ஒரு எர்த்திங்கு, அடுத்தது வந்து உங்களுக்கு இன்வெர்ட்டருக்கு ஒரு எர்த்திங். இந்த மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து 3 எர்த்திங் போட்டு ஒரு லைட்டிங் அரெஸ்டர் போட்டு எல்லாமே போட்டு கொடுத்துட்டோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் போட்டு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஆன் கிரிட்டில் எனக்கு வந்து சோலார் போடணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். என் ஆஃபீஸ் டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோவாட் வரைக்கும் சப்சிடி ஸ்கீம் பண்ணி கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் நீங்கள் 5 கிலோவாட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் சப்சிடிக்கு பதிலாக நான் சப்சிடி போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் குறையும். நீங்கள் எல்லாமே நாங்கள் ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா 1 கிலோவாட்டுக்கு 30,000, 2 கிலோவாட்டுக்கு 60,000, 3 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் 78,000 வரைக்கும் நாங்கள் மானியம் வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஆன் கிரிட்டில் சோலார் உங்களுக்கு போடணும்னா, உங்கள் வீட்டுக்கு போடணும்னா தாராளமாக கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இது இல்லாத நாங்கள் தோட்டத்துக்கும் நாங்கள் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வந்து தகவல் தான். எல்லாம் தெரியாத கஸ்டமராக இருந்தாங்கன்னா உங்களுக்கு சோலார் பேனல் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.